நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தையல் மிஷின் வாங்க 15,000 ரூபாய் இலவசம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தையல் தொழில் கற்றும் மெஷின் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் பலர் கஷ்டப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு தையல் தொழிலில் ஆர்வமாக இருப்பவர்களுக்கு தையல் மெஷின் வாங்குவதற்கு 15,000 ரூபாயை மத்திய அரசு வழங்கி வருகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா என்ற திட்டத்தின் கீழ் இலவச தையல் மெஷின் வாங்குவதற்கு இந்த தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தில் சேருவதற்கு என்னென்ன தகுதிகள் அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்தலாம். இந்த திட்டத்தில் சேர்றதுக்கு இந்திய குடிமகன்கள் மட்டுமே பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பயனாளர்கள் 18 வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அரசின் இலவச தையல் திட்டத்தின் மூலம் தையல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக தையல் இயந்திரம் பெறத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். இதற்கு உங்களுடைய ஆதார் கார்டு வேணும், வங்கி கணக்கு எண், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, தொலைபேசி எண் இதெல்லாம் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா இலவச தையல் இயந்திரம் பெற எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இதோடைய அதிகாரப்பூர்வ இணையதள பக்கமான https:/pmvishwakarma.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு ஃபஸ்ட்டு போகணும். பிறகு அதில் கேட்கப்படும் விவரங்கள் மற்றும் ஆவணங்களை பதிவு செய்யணும். உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அதற்கான ரசீது ஒன்று தங்களுக்கு வழங்கப்படும். இதை தொலைக்காமல் வைத்துக் கொள்ளவும். ரசீது சரிபார்க்கப்பட்டு இலவச தையல் மெஷின் வாங்குவதற்கான 15,000 ரூபாயானது உங்களுடைய வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Vishwakarma, அதாவது பிரதான் மந்திரி விஸ்வகர்மான்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தின் மூலமாக தையல் தொழில் தெரிந்தவர்களுக்கு இலவசமாக தையல் மிஷின் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு 18 வயது முடிஞ்சவங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் https:/pmvishwakarma.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தகவல்களை வந்து பதிவு செய்யணும். உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து தையல் மிஷின் வாங்குறதுக்கு 15,000 ரூபாயானது உங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.